Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: வித்தியாசமான யுத்தம், நிரந்தர வெற்றி. ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி ஒம்பது மூணு நான்கு வசனங்கள். பகை உண்டாக்கும் வார்த்தைகளால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்திரம் இல்லாமல் என்னோட போர் செய்கிறார்கள். என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள். நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். சேனைகளின் கர்த்தரின் பாதுகாப்பு வளையத்திற்குள் இருப்பவர்களை ஆதி முதற்கொண்டு தேவ பிள்ளைகளுக்கும் சாத்தானுக்கும் போராட்டம் இருந்து கொண்டுதான் வருகிறது. புதிய ஏற்பாட்டு காலத்து இன்னும் அதிகம். எப்படி என்றால், சாத்தானுக்கு தெரியும் தனக்கு கொஞ்ச காலமே உண்டு என்று. தான் தோற்று போகிறவன் என்பதும் அவனுக்கு தெரியும். இருந்தும் அவன் விடாமல் ஆண்டவரின் பிள்ளைகளோடு மல்லுக்கு நிற்கிறான். இவன் ஏமாந்து போய் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் மனிதர்களை, ஆத்துமாக்களை பயன்படுத்திக் கொள்கிறான். எய்தவன் ஒருவன் இருக்க அம்பை நொந்து பிரயோஜனம் இல்லை. கர்த்தரின் வாக்கு உனக்கு எதிராக உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும் என்றார். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு. திண்ணக்கமாக அவனுடைய ஆயுதம் பொய், பயம், சந்தேகம். இதைத்தான் நமக்குள்ளே உருவாக்குகிறான். காதில் ஓதுவான். இது உள்ளே போய் வேலை செய்யக்கூடியது. வெளியே வேண்டாத வழக்குகள், ஜோடனைகள் செய்து மற்றவர்களை வைத்து நம்ப வைத்து வம்புக்கு இழுப்பது. இதையும் தேவன் பொய் என்று நிரூபித்து உடைத்து வருகிறார். இப்பொழுது தன் வசம் இருக்கும் ஆத்துமாக்களையே ஆயுதமாக பொறாமை எண்ணங்களை கொடுத்து மக மதத்துவசம் கொடுத்து இடையூறாக திருப்பி வருகிறார். இதுதான் தற்போது ஆண்டவரின் பிள்ளைகளுக்கும் தேவனுடைய சபைகளுக்கும் நடந்து வருகிறது. இயேசுவுக்கு எதிராக சாட்சிகளை தேடினார்கள், அவரை மரண ஆக்கினைக்கு உட்படுத்த வேண்டும் என்று. இரண்டு பொய் சாட்சிகள் எழும்பினது, அதுவும் வெற்றியடையவில்லை. பின் எப்படித்தான் இவரை மரண தண்டனைக்கு உட்படுத்துவது என்று யோசித்து சாத்தான் பிரதான ஆசாரியரின் ஆவியை எழுப்பி, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா? அதை எங்களுக்கு சொல்லும், ஜீவனுள்ள தேவன் பேரில் உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன் என்றார். மத்தேயு இருபத்தி ஆறு அறுபத்தி மூணு. இயேசு ஆம் என்றார். அடுத்து வரும் காரியங்களையும் சொன்னார். எழும்பி விட்டனர் ஆசாரியர், வேதபாரகர்கள். மக்களை இயேசுவுக்கு எதிராக எழுப்பி விட்டனர். சாத்தான் நினைத்தான் அன்று தான் வெற்றியடைந்து விட்டதாக. உண்மையில் அவன் அன்று தோற்று போனான். ஏனெனில் இப்படி பாடுபட்டு இயேசு சிலுவையில் மரிக்க வேண்டும், தேவன் அவரை மூன்றாம் நாள் எழுப்புவார் என்பது ஏற்கனவே தீர்க்க தரிசியால் சொல்லப்பட்டவைகள், எழுதி வைக்கப்பட்டவைகள் நிறைவேறின. இப்படி இருந்தும் இயேசு சிலுவையில் தொங்கும்போது பிதாவிடம் இவர்களை மன்னியும், அறியாமல் செய்கிறார்கள் என்று வேண்டிக் கொண்டார். ஆம், இந்த இடத்திலும் இயேசு ஜெயித்தார். பிதா மகிமைப்பட்டார். ஹல்லேலூயா. நம்முடைய போராட்டம் மனிதர்களோடு இல்லைங்க. எபேசியருக்கு பவுல் எழுதின நிரூபத்தில் காணலாம். ஏனெனில் மாம்சத்தோடு இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. எபேசியர் ஆறு பன்னெண்டு.
இந்த பொல்லாத ஆவிகள் அறியாத அப்பாவி மனிதர்களை பயன்படுத்தி கொள்கின்றன, போர்த்தளமாக வைத்துக் கொள்கின்றன நமக்கு எதிராக. இதைத்தான் இயேசு சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் பதினாறு முப்பத்தி மூணு. இயேசு ஜெயித்தார் என்றால் நாமும் ஜெயித்தோம். ஜெயிக்கிற கட்சியில் தானே இருக்கிறோம். ஜெய கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். குடும்ப உறவுகளிலும் அருகில் இருப்பவர்களும் சரி, வேலை ஸ்தலத்தில் இப்படி நம்முடைய எல்லையில் வந்து சாத்தான் தனது போர்க்களமாக வைத்து கொண்டு அவ்வப்போது கிளறி விடுகிறான், இவர்களை கிளறி விடுகிறான், எதிர்ப்பை, கசப்பை, வெறுப்பை தூண்டி விடுகிறான். இது பொதுவாகவே தேவனுடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் யாவருக்கும் உண்டு. இது ஒரு சவால். இந்த சவாலை எப்படி சந்திக்கிறோம் என்பதைத்தான் ஆண்டவர் மகிமைப்படுகிறாரா இல்லை மனநொந்து போகிறாரா என்பது விளங்கும். தேவன் மகிமைப்பட வேண்டுமென்றால் நாம் சாத்தானின் தந்திரத்தை அறிந்தவர்களாய் அம்பை நொந்து கொள்ளாமல் பொறுத்து கொள்ள வேண்டும். இங்கே நம்மளுடைய ட்ரைட்ஸ் சோதிக்கப்படுகிறது என்பதையும் நாம் யார் என்பதை காட்ட ஒரு வாய்ப்பு. யுத்தம் என்னுடையது என்றார் ஆண்டவர், பழி வாங்குதல் என்னுடையது என்றார், நானே பதில் செய்வேன் என்றார் கர்த்தர். இதை நாம் ஹைலைட் பண்ணி கொள்ள வேண்டும். நமக்குள்ளேயே வாக்குவாதம், சண்டை இவற்றை சிறியது பெரியதெல்லாம் இல்லை, எல்லாவற்றுக்கும் இதுதான் வழி. நாம் தனியாக இல்லை, ஆவியான தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் கிரியை செய்யட்டும், அவர் பதில் செய்யட்டும் என்று முற்றிலும் அமைதி காக்க வேண்டும். இதில் நம்பிக்கை வேண்டும். அவனை அடக்குவது, அப்புறப்படுத்துவது, பாடம் புகட்டுவது எல்லாம் அவருடைய வேலை. ஆதார வசனத்தில் தாவீது சொல்வதை பாருங்கள். அவன் பெரிய யுத்த வீரன், யாவரும் அறிந்ததே. அப்படிப்பட்டவன் சொல்கிறான், காரணமில்லாமல் என்னை எதிர்க்கிறார்கள், விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். இதை செய்த தாவீதை தேவன் கைவிட்டாரா? இல்லையே. நாமும் அப்படித்தான் செய்ய வேண்டும். ஆர்கியூமெண்ட் என்று வரும்போது உடனே அதை ஆஃப் பண்ணிவிட வேண்டும், தேவனிடம் தள்ளிவிட வேண்டும். எதிராளி திருந்துவதற்கு, உணர்ந்து கொள்வதற்கு, நாம் யார் என்று அறிந்து கொள்வதற்கு ஒவ்வொரு முறையும் சான்ஸ் கொடுங்கள். எப்படி அமைதி காப்பது, அவர்களுக்காக ஜெபிப்பது. பாருங்கள், இது மிக கடினம்தான். ஆனால் கடினமானதை செய்து நம் அப்பாவிற்கு மகிமையை கொண்டு வருவதுதான் சிறந்த மகிமை. மகிமை மகிமை என்று கத்தி பாடுவதாலோ, உம்மை மகிமைப்படுத்துகிறேன் அப்பா என்று வாயில் சொல்வதாலோ அல்லங்க. தகப்பனுக்கு மகிமை செலுத்தும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ளுங்கள். அவர் உங்களை எதிர்த்தவர்கள் முன்பாக கண்கள் காண உயர்த்துவார். இதைத்தானே பவுல் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்து கொண்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்றான். ரெண்டு தீமோத்தேயு நாலு ஏழு. உங்களுக்கு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மையான வெற்றி. ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது பலன் கொண்டு எதிராளியும் வெட்கமடைய செய்து அவன் உம்மண்டையிலே திரும்ப திருப்ப அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்வோம் என்று இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் பிதாவே. இவருக்கு உமது இதற்கு உமது கிருபையும் தயவும் வல்லமை எங்களுக்கு வேண்டும் அப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.